சார், இப்போ நாயகன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் அன்றைக்கி பார்த்த ஃபிலிமில் பார்த்ததுக்கு இன்றைக்கி டிஜிட்டலில் பார்த்ததுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க தேட்டரில்?
வணக்கம், நான் இதயகனி விஜயன் பேசுகிறேன். அதாவது முதல் முறையை பார்த்தப்போ ஒரு பிரமிப்பு இருந்தது. மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, கமல் வந்து நடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த படத்தை பற்றி அந்த காலகட்டத்தில் வந்த செய்திகள்லாம் பார்த்துட்டு பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக அந்த படம் இருந்துச்சு. அதாவது making of the movie, Godfather படத்தினுடைய அந்த பேஸ் தான், காட் ஃபாதர் மார்லன் பிராண்டோ நடித்த படத்தினோட பேஸு. ஸோ அப்படிங்கிறப்ப அது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படம் ரொம்ப அன்னைக்கு லைக் பண்ணி பார்த்தோம். எல்லா விஷயத்திலுமே கமல் நடிப்பு உட்பட, கமல் நடிப்பு, இளையராஜா இசை, டிசி ஸ்ரீராம் ஒளிப்பதிவு, எல்லா விஷயங்களுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது. இது என்னன்னா இப்போ பார்க்கும்போது இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம எதிர்பார்த்துருப்போம். அதில் கொஞ்சம் அது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. என்னன்னா இது வந்து பிரிண்ட்லேருந்து எடுத்திருக்காங்க, இந்த டிஜிட்டல் வெர்ஷன் வந்து பிரிண்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. பிரிண்ட்லேருந்து எடுத்தனுடைய இது என்னன்னா அந்த அந்த இது கிடைக்கல, இந்த பழைய டெப்த்து கிடைக்கல. ஆனாலும் நமக்கு தெரியும், அதாவது தொழில்நுட்பம் புரிஞ்சவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை தெரியும், ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இது தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தோம் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 100க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரையிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் 52 பிரிண்ட் போட்டிருக்காங்களாம். 52 இடம் திரையரங்குலேருந்து படம் வெளியாகுதான். இதுக்காக நாளைக்கு வந்து படத்தோட தயாரிப்பாளர் அவங்க முக்தா பிலிம்ஸ் சார்பாக முக்தா சுந்தர், அவருடைய மகன் முக்தா சீனிவாசனோட மகன் போறாரு. 52 தேர்ல அங்கே டைரக்டர் ரிலீஸ் பண்றாங்க. பாரிஸ், சிங்கப்பூர், மலேசியா இப்படி வேர்ல்டு வைடு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு 25-30 வருஷத்துக்கு அப்புறம் வர படம் ஒரு எதிர்பார்ப்பை தூண்டி, ஆனால் நிச்சயமா இது சினிமாவை நேசிக்கின்ற அத்தனை பேருக்கு இந்த படம் பிடிக்கும். அந்த ஒரு விஷயம் சமீபத்தில் ஒரு விஷயம் சொன்னேன் நான், மணிரத்னம் படங்கள்லாம் சமீப காலமாக வர்ற படங்களெல்லாம் வந்து கதையம்சம் சரியில்லை, இது சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ணோம். அவர் ஏன் இப்படியெல்லாம் படம் பண்றாரு அப்படின்னு ஃபீல் பண்ணோம். அதாவது காந்தாரா படம் பார்த்தப்போ நமக்கு மணிரத்னம் மேல கோவம் வந்துச்சு. பொன்னியின் செல்வன் படத்தை இப்படி பண்ணியிருக்க வேண்டியவர் இப்படி பண்ணியிருக்காரு, சரியா பண்ணலையே அப்படிங்கிற கோவம்லாம் வந்துச்சு. இந்த படத்தை இப்ப பார்க்கும்போது, நாயகன் பார்க்கும்போது அவர் மேல அந்த கோபம்லாம் தணிஞ்சு போச்சு. அவ்வளவு சிறப்பான ஒரு படமாக்கம், இயக்கம், ஒவ்வொரு காட்சியும் வந்து ரொம்ப சிரமம் எடுத்துக்கிட்டு ரொம்ப சிரத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு மணிரத்னம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மணிரத்னங்கிற பேர் வந்து பெருசா வந்தது. பகல் நிழல் தான் முதல் படம் அவருக்கு. அந்த படம் வந்தப்ப யாரும் மணிரத்னம் யாரோ ஒரு டைரக்டர் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. நாயகன் வந்ததுக்கப்புறம் அவர் மேல பெரிய மரியாதை எல்லாருக்கும் வந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து இதய கோயில்ங்கிற படத்துல தான் நான் அவரை முதல் முதலாக பேட்டி எடுத்தேன். மணிரத்னம் அவர்களை முதல் முதலாக பேட்டி எடுத்த பத்திரிகையாளர் நான் தான், விஜயன். அன்னைக்கு வந்து இதய கோயில் ஷூட்டிங்ல தான் அவரை போய் பார்த்தேன், நான் பேசினேன். அவர் வந்து சைலண்டா அதிகம் பேச மாட்டார். அதிகம் பேசாதவரை பேச வச்சு நான் பேட்டி எடுத்திருக்கேன். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அதிகமான பேட்டி வந்ததில்லை. அவரு அதாவது சைலண்டா இருந்து நிறைய விஷயங்களை டெக்னிக்கலா சாதிக்கிறவர். அப்படிப்பட்டவர் கதை அம்சங்களை பின்னாடி வந்த படங்களை வந்து அவர் சரியா பண்ணல. பட் நாயகன் என்னைக்குமே பேர் சொல்லக்கூடிய படங்கள் அப்படிங்கிறதுல வந்து வரும். அப்படி அந்த அளவுக்கு கமலுக்கு ஒரு பெரிய மரியாதை. இந்த படத்துக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, கமல் முடி ஏற்கனவே நல்ல முடி இருக்கு. அந்த முடியை வந்து மேலே முன்பக்கம்லாம் கொஞ்சம் அதாவது வயதான வேலு நாயக்கருங்கிற காரணத்தினால வந்து முடியெல்லாம் கொஞ்சம் இங்கே கட் பண்ணி, இந்த இடத்துல கட் பண்ணி, அப்போ வந்து இவ்வளவு மேக்கப் விஷயங்கள்லாம் கிடையாது.
கேரக்டர்
அவரே வந்து டிசைட் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணிட்டாரு. பின்பக்கம் வழுக்க இருக்கிற மாதிரி அதெல்லாம் வந்து அவராகவே வந்து பண்ணிக்கிட்டார்.
சொட்டை இருக்கிற மாதிரி.
கமல் வந்து பண்ணிக்கிட்டார். இது வந்து எம்ஜிஆர் காலத்தில் உள்ள விஷயங்கள் இதெல்லாம். இது மாதிரி மேக்கப் விஷயத்தில் வந்து கவனம் செலுத்துறது எம்ஜிஆர் காலத்து விஷயங்கள். அதை கமல் பின்பற்றி இருக்கார். ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தில் அவர் கவனம் செலுத்தியிருக்காரு. என்னன்னா, இவருடைய மகனாக வர்றது நிழல்கள் ரவி வர்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஆச்சரியமா இருக்கு பார்க்கறதுக்கு. அது மாதிரி ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. மகனாக மகளாக மற்ற கதாபாத்திரங்கள்.